இந்த நாத்தமே எங்களால் சகிக்க முடியல. இனி அந்த எரிகுழாய் வச்சுட்டாங்கன்னா அந்த புகை, அந்த இது, அந்த ஸ்மெல்லெல்லாம் நாங்கள் எப்படி நாங்கள் அனுபவிச்சு இங்கே இருக்க முடியும்?
இந்த திட்டம் அமலானா வடசென்னை முழுவதும் ஒரு விஷ நகரமாக மாறக்கூடிய ஆபத்து என்பது இருக்குது.
இந்த எரியறதால அப்படியே அந்த புகை வந்து கவிஞ்சி மூச்சு விட முடியல. 5 வயசு பசங்க, 10 வயசு பசங்க, வயசானவங்க ஒன்றுமே பண்ண முடியல.
வடசென்னை பகுதியில் ஒருவர் பயணித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென கடுமையான துர்நாற்றம் உங்கள் நாசியை தாக்கினால் நீங்கள் கொடுங்கையூரை நெருங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த துர்நாற்றம் உங்களை தாக்க நீங்கள் அங்கிருக்கும் குப்பை கிடங்கிற்கு அருகில் கூட செல்ல வேண்டியதில்லை. 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்பே அந்த துர்நாற்றம் உங்களை தாக்கும். சுமார் கால் நூற்றாண்டிற்கு மேலாக கொடுங்கையூர் குப்பை கிடங்கை இந்த பகுதியில் இருந்து அகற்ற வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரி வரும் நிலையில் இந்த குப்பைகளை எரித்து மின்சாரமாக்க சென்னை மாநகராட்சி வகுத்துள்ள திட்டத்திற்கு இந்த பகுதி மக்களிடம் பெரும் எதிர்ப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில் இது போன்ற திட்டங்களுக்கு முன்கூட்டியே சுற்றுச்சூழல் அனுமதியை பெற வேண்டியதில்லை என்ற மத்திய அரசின் வரைவு அறிவிப்பு கூடுதல் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த திட்டத்தை ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்றத அரசாங்கமும் மாநகராட்சியும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான். இந்த திட்டம் என்பது வந்தால், இந்த எரிஉலை திட்டம் என்பது வந்தால் ஒரு நாளைக்கு 2100 டன் குப்பைகளை கொடுங்கையூரில் போட்டு பிளாஸ்டிக் கழிவுகளை எரிப்பது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த திட்டம் அமலானா வடசென்னை முழுவதும் ஒரு விஷ நகரமாக மாறக்கூடிய ஆபத்து என்பது இருக்குது.
சென்னை மாநகராட்சி பகுதிகளில் இருந்து ஒவ்வொரு நாளும் சுமார் 6150 டன் குப்பைகள் சேகரிக்கப்படுவதாக சென்னை மாநகராட்சி தெரிவிக்கிறது. சென்னை நகரில் சேகரிக்கப்படும் குப்பைகள் பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்திலும் கொடுங்கையூர் வளாகத்திலும் கொட்டப்படுகின்றன. இந்த இரண்டு இடங்களுமே சுமார் 35 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாட்டில் இருந்து வருகின்றன. இதற்கிடையில் சென்னை மாநகராட்சியின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் 2040ஆம் ஆண்டு வாக்கில் சென்னை மாநகராட்சி பகுதியில் சேகரமாகும் குப்பையின் அளவு தினசரி 11,793 டன்னாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் கொடுங்கையூரில் குப்பைகளை எரித்து மின்சாரம் தயாரிக்கும் ஒரு திட்டத்தை செயல்படுத்த சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. அதன்படி கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் தினமும் 2100 டன் குப்பைகளை எரிப்பதன் மூலம் 31 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய மாநகராட்சி முடிவு செய்தது. ஆனால் இதற்கு வடசென்னையைச் சேர்ந்த மக்கள் உடனடியாக எதிர்ப்பை பதிவு செய்தனர். கோலங்கள் மூலம் எதிர்ப்பு, மனித சங்கிலி போராட்டம், மேயரை சந்தித்து மாற்று திட்டங்களை யோசிக்க வேண்டுகோள் என அப்பகுதியைச் சேர்ந்த மக்களும் அவர்களுக்கு ஆதரவான இயக்கங்களும் செயல்பட ஆரம்பித்தனர். கொடுங்கையூர் குப்பை கிடங்கிற்கு வெகு அருகில் உள்ள எழில் நகரைச் சேர்ந்த மக்களை பொறுத்தவரை ஏற்கனவே குப்பை கிடங்கிலிருந்து எழும் துர்நாற்றத்தால் வாழ்க்கையே நரகமாகி இருக்கும் நிலையில் எரிஉலையும் இங்கேயே வர வேண்டுமா என கேள்வி எழுப்புகின்றனர்.
இந்த நாத்தமே எங்களால் சகிக்க முடியலை. இனி அந்த எரிகுழாய் வச்சுட்டாங்கன்னா அந்த புகை, அந்த இது, அந்த ஸ்மெல்லெல்லாம் நாங்கள் எப்படி நாங்கள் அனுபவிச்சு இங்கே இருக்க முடியும்? மொத்தமாக எழில்நகர் மொத்தமாக காலி பண்ணி வேறு எங்கிட்டாவது போக வேண்டியதுதான். வேறு வழி இல்லை, வாழ்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. அதனால இந்த எரிகுழாயை வந்து இங்கெல்லாம் வரக்கூடாது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே புகைமயமாக இருக்குது தினமும். இந்த புகையினால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு இருக்குது. ரெண்டாவது வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகைனால வந்து நோய் தான் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எங்களுக்கே இந்த மாதிரி பாதிப்பாக இருக்குது அப்படின்னும் போது சின்ன குழந்தைங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதுவும் எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் எல்லாம் பண்ணியும் எடுப்பாங்க எடுப்பாங்க பார்த்தா எடுக்கவும் மாட்றாங்க.
இங்கே குப்பை மூடு வரது நாற்று அடிக்க ஐயா, தாங்க முடியல. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, கொள்ளலை. இந்த எரியறதால அப்படியே அந்த புகை வந்து கவுஞ்சி மூச்சு விட முடியல. 5 வயசு பசங்க, 10 வயசு பசங்க, வயசானவங்க ஒன்றுமே பண்ண முடியல. ஒரே நாற்று அடிக்குது, மூச்சு அடைக்குது, ஒன்றும் பண்ண முடியல. வயசானவங்க யாருமே ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை.
1980களின் மத்திய பகுதிக்கு முன்பாக கொடுங்கையூர் வாழ்வதற்கு நல்ல இடமாகவே இருந்தது. மாடுகளுக்கும் சென்னை மிருக காட்சி சாலையில் இருந்த மிருகங்களுக்கும் புல் வளர்க்கும் பண்ணையாக இந்த இடம் இருந்தது என நினைவு கூறுகிறார் இந்த பகுதியைச் சேர்ந்த NS Ramachandra Rao.
85க்கு அப்புறம் தான் கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து மாஸ்டர் பிளானில் it is for இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. You must build a hospital or a college or something else which is useful to the public and not for dump yard. Dump யார்டுன்றது ஐட்டமே இல்லை அதில்.
ஏற்கனவே கொடுங்கையூர் குப்பை கிடங்கிற்குள் சிறிய அளவிலான ஒரு எரி உலை செயல்பட்டு வருகிறது. சென்னை நகரில் மாநகராட்சி நேரடியாக சேகரிக்கும் மெத்தை, கட்டில் போன்ற பெரிய பொருட்கள் இந்த எரி உலையில் எரிக்கப்படுகின்றன. இந்நிலையில்தான் மத்திய சுற்றுச்சூழல், காடுகள் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சகம் கடந்த அக்டோபர் மாதம் குப்பை எரிஉலைகள் உள்ளிட்ட common municipal solid waste management facility எனப்படும் குப்பை மேலாண்மை திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் முன் அனுமதி பெறுவதிலிருந்து விலக்களிப்பது தொடர்பான வரைவு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி திடக்கழிவு மேலாண்மை திட்டங்களை அத்தியாவசிய சுற்றுச்சூழல் சேவைகளாக கருதி அவற்றுக்கு விலக்களிக்க இந்த வரைவு உத்தேசித்துள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் கருத்து கேட்பு, சுற்றுச்சூழல் தாக்கத்தை மதிப்பீடு செய்வது போன்ற பணிகள் இல்லாமல் உத்தேசிக்கப்பட்டுள்ள எரி உலை வந்துவிடுமோ என்ற அச்சம் கொடுங்கையூர் பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் வந்து கிரீன் ட்ரிபியூனலுக்கு போக போகிறோம். நீங்கள் ஆஸ் பர் மாஸ்டர் பிளான்ன்றது ஒன்று இருக்குது சிட்டிக்கு. பிளான் 1, பிளான் 2, பிளான் 3 வரப்போகுது. இந்த ரெண்டு பிளானில் அங்கே இன்ஸ்டிடியூஷன்ஸ் கட்டுவோம்னு சொல்லி சொல்லி Violating the orders of the Pollution Control Board, you are doing it. We will not accept it.
இதற்கிடையில் சென்னையில் இந்த எரிஉலை திட்டத்தை செயல்படுத்தவிருக்கும் நிறுவனம் ஏற்கனவே ஹைதராபாத்தில் செயல்படுத்தி வரும் எரிஉலையை சென்னை மாநகராட்சியின் பிரதிநிதிகள் சென்று பார்வையிட்டு வந்துள்ளனர். கொடுங்கையூர் குப்பை கிடங்கு அமைந்துள்ள வார்டுகளில் ஒன்றான 37வது வார்டின் கவுன்சிலரான காங்கிரஸைச் சேர்ந்த தில்லி பாபுவும் இவர்களில் ஒருவர். இவரை பொறுத்தவரை குப்பைகளை நிர்வகிக்க எரிஉலைகளை ஒரு தீர்வாக கருதுகிறார்.
தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் மேற்கொண்டுள்ள இந்த எரி உலை திட்டம் என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இது இந்த தொழிற்சாலை வருவதன் மூலமாக சுற்றுப்புற உள்ள மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதை ஏற்படுத்தாதவாறு சுற்றி 5 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு பப்ளிக்கே இல்லாத இடத்துல இந்த திட்டத்தை போய் நம்ம கொண்டு வந்தோம்னா யாருக்கும் இடைஞ்சலாக இருக்காது, நம்ம தேவையான விஷயத்தையும் அமுல்படுத்த முடியும்.
சென்னை மாநகராட்சியின் துணை மேயரான எம் மகேஷ்குமார் இந்த எரிஉலை திட்டம் அத்தியாவசியமானது என்கிறார்.
இப்போ நீங்கள் பாருங்கள், பெருங்குடியில் வந்து நாங்கள் வந்து பயோ மைனிங் முறையில் முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் டன் இப்போ அதை முடித்த பிறகு திருப்பி கூடுதலாக சேர்ந்துருக்கு. 40 லட்சம் டன் இப்போ கூடுதலாக சேர்ந்துருக்கு பயோ மைனிங் பண்ண பிறகு. இப்போ திருப்பி அதில் பயோ மைனிங் ப்ராசஸ் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இது வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு சொல்யூஷன் கொண்டாடணும் அப்படின்னும் போது அது நம்ம அவங்க சொல்கிறது அந்த பயம் வந்து பொதுமக்களிடத்தில் வர பயம் நியாயமானது தான். அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நம்ம எங்களுக்கும் இருக்குது. அதுக்காக தான் திட்ட வல்லுநரோட உட்காந்து பேசி திருப்பி ஒரு இறுதிக்கட்ட முடிவுக்கு நம்ம வரலாம் அப்படின்றதுக்காக தான்.
ஆனால் இதற்கு மாற்று திட்டங்களை யோசிக்க வேண்டும் என்கிறது பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு.
சென்னை உற்பத்தி செய்கின்ற குப்பையில் ஒரு 60% வந்து மக்கி போகக்கூடிய குப்பை தான். அப்போ இதை வந்து சோர்ஸ்லேயே ஹேண்டில் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கின்ற 40% குப்பைகளை ரீசைக்கிள் பண்ணக்கூடியது, ரீசைக்கிள் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிட்டோம்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10% மட்டும் தான் வந்து மிச்சமாகும். மிச்சம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரீசைக்கிளோ இல்லை ரீயூஸோ வந்து பண்ணிடலாம். அப்போ அந்த 10% கையாளுவதற்கான விஷயத்தை மட்டும் தான் நம்ம வந்து கவலைப்படணும் ஒழிய ஒட்டுமொத்தமாக 100% இந்த குப்பைகளை கொண்ட எரிவுலையில் எரிவூட்டு என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை வந்து விளைவிக்கும்.
இந்த விவாதங்களுக்கு மத்தியில் தங்களை சூழ்ந்திருக்கும் துர்நாற்றமும் தூசியும் எப்போது விலகும் என காத்திருக்கிறார்கள் கொடுங்கையூர் மக்கள்.